வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த இன்சூரன்ஸ் தொடர்பான இந்த ஒரு அம்பர்லா இமேஜை வச்சு உங்கள்கிட்ட ஒரு விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் தான். ஸோ இன்சூரன்ஸில் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து லைஃப் இன்சூரன்ஸ் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம இல்லை அப்படின்னா நம்மளுடைய குடும்பங்கள் என்ன சூழ்நிலையை சந்திக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கலாம். ஸோ லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கும் பொழுது எல்லாத்துக்குமே முதன்மையானது பணம் தான். ஓகேங்களா? ஒரு ரொம்ப கூலி வேலை பார்க்குறவரும் பணம் முக்கியம் தான் எதிர்பார்ப்பாரு. நல்ல இன்ஜினியர்ஸ் டாக்டர்ஸும் பணம் முக்கியம் தான் எதிர்பார்ப்பாங்க. பட் அவங்கவுங்க சம்பாதிப்பதற்கு ஏற்ற மாதிரி தான் என்ன செய்ய முடியும், பாலிசிகள் எடுக்க முடியும். அதுதான் வந்து சரியானதும் கூட. ஸோ அதனால் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியான லைஃப் இன்சூரன்ஸ் எடுங்க. அந்த லைஃப் இன்சூரன்ஸில் ஏற்ற மாதிரி டேர்ம் இன்சூரன்ஸ் அதுக்குள்ளேயே இன்பில்டாகவே இருக்கும். ரொம்ப பணம் செலவழித்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்க முடியாதவங்க கண்டிப்பாக நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது அதில் ஆட் ஆன டேர்ம் இன்சூரன்ஸை சேர்த்தீங்க அப்படின்னா குறைவான ப்ரீமியத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ தொடர்பு கொண்டீங்கன்னா அதற்குரிய விளக்கங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். அதே மாதிரி சேவிங்ஸ் இன்னைக்கு பல்வேறு வகைகளில் சேவிங்ஸ் நடைபெறுது. ஆனால் பலரும் ஏமாந்து பணத்தை விடக்கூடிய இடத்துல தான் போய், ஏன்னா அப்படிதான் இருக்கு சுச்சுவேஷன். ரெண்டு வருஷத்துல உங்க பணத்தை டபுள் ஆக்கி தரோம், மூணு வருஷத்துல அஞ்சு வருஷத்துல டபுள் ஆக்கி தரோம்னு சொல்றாங்க. பட் எல்லாமே ஒரு அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமா, அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் தானா, இது எல்லாமே அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் உங்களுடைய முதலீடுகளை செய்யுங்க. அந்த மாதிரியான நிறுவனங்கள் நம்மகிட்ட இருக்கு. நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விளக்கங்களும் கொடுக்கப்படும். மூணாவதா நீங்க வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணணும். அது மூணாவதுன்னு கிடையாது, ரெண்டாவதே ஹெல்த் இன்சூரன்ஸ் கொண்டு வரலாம். ஏன்னா அது வந்து ஈக்குவல் டு சேவிங்ஸ் தான். நிறைய பேர் அது வந்து சேவிங்ஸ் இல்லைன்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேர ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது வயசு இருக்கும், நாற்பது வயசை நெருங்கும் போது நம்ம பாலிசி எடுக்கலை அப்படின்னா நாற்பது வயசை தாண்டி இன்னைக்கு நிறைய பேத்துக்கு நிறைய விதமான நோய்களும் எல்லாமே வந்துடுது. அந்த நோய்கள் வந்த பிறகு நீங்கள் பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வெயிட்டிங் பீரியடு காலதாமதமாகும். ஸோ அப்போ கிளைம் கிடைக்கிறதுக்கு டிலே ஆகும். இதே இது நாற்பது வயசுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் நீங்கள் என்ன செய்ய முடியும், உங்களுடைய பாலிசியில் ட்ராவல் பண்ண முடியும். கிளைமு அந்த மாதிரி விஷயங்களை எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வியாதிகள் வருவதற்கு முன்பு பாலிசி எடுத்தீங்கன்னா ஹெல்த் பாலிசி ரொம்ப எளிதானதும் கூட, உங்களுக்கு கிளைம் பிரச்சனை எதுவுமே வராது. ஸோ அதனால் வியாதிகள் வந்தாலும் சரியான தகவல்களை சொல்லி பாலிசி எடுங்க, எதையும் மறைக்காதீங்க. மறைக்கிறதுனால ப்ராப்ளம் யாருக்குன்னா நீங்கள் தான் ஃபேஸ் பண்ண போறீங்க. ஏன்னா ஒரு பொய் சொல்றவன் வாழ்வடைய மாட்டான்னு பழமொழியில இருக்குது. அதனால அந்த மாதிரி பொய் சொல்லி எந்த விதத்திலும் நம்ம எதுவுமே சாதிக்க போகிறதில்ல. உண்மையை சொல்லிட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு கிளைம் விஷயத்தில் அவன் சொல்கிற தகவலுக்கு கரெக்டாக நம்மளாலேயே ரிப்ளை கொடுக்க முடியும், தயக்கம் இல்லாமல் போல்டாக ஃபர்தர் ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும். ஸோ அதனால் கிளைம் வந்து வாங்குறது கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் சரியான தகவல்களை சொன்னீங்கன்னா எல்லா கிளைமுமே கிடைக்கும். ஸோ அதனால் அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்ம இது எல்லா விஷயங்களையுமே நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ சேவிங்ஸும் இருக்குது, லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது. தேவைப்படும் நபர்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சேவையாற்ற நாங்கள் காத்திருக்கிறோம். உங்களது வருமானம் எவ்வளவு, உங்களால் எவ்வளவு என்ன தொகைக்கு சேமிக்க முடியும், இது எல்லா தகவலையும் சரியான முறையில் பதிவு பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அதற்கான எல்லா விதமான பிடிஎஃப் ஃபைலை உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். நீங்கள் பாருங்கள். அது ஓகேனா நம்ம ஃபர்தர் டாக்குமெண்ட் வாங்கி உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே செஞ்சு கொடுப்போம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய தேவைகள் இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.